நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது தகவலை வந்து நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை subscribe செய்யாதவங்க தயவு செய்து இந்த சேனலை subscribe செஞ்சு செய்து கொள்ளுங்க. ஏன்னா புது புது தகவல்களை வந்து நான் தினசரி வந்து அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ கண்டிப்பாக வந்து அது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில் வந்து சம்பாதிக்கிறது, எப்படி பணம் வருமானத்தை அதிகமாக பெறுறது, எப்படி எப்படி நம்ம வந்து உழைச்சா நம்மளுக்கு வந்து பணம் விரைவாக கிடைக்கும், ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் சில மோட்டிவேஷனல் வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய வந்து நான் அப்டேட் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ YouTube மூலமாக வந்து நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அவங்களுடைய இன்கம்மை வந்து நம்ம எப்படி பார்க்கறது, இது வந்து இன்கம் வருதா இல்லையா, இது வந்து உண்மையாக உண்மையான தகவலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. புது புது டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ஃபன்னி வீடியோஸோ ஏதாவது ஒரு எஜுகேஷனல் வீடியோஸோ இல்லை ஏதோ சம்திங் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க வீடியோஸ், சரிங்களா? இவங்களுடைய இன்கம் வந்து உண்மையான இன்கம் என்ன, அவங்க வந்து உண்மையிலே ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. For example just for laugh அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சேனல் இருக்கு, சரிங்களா? இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இதான் அந்த சேனல் இது. ஸோ இவங்க வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? இவங்க வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட two thousand six or two தௌசண்ட்லேருந்தே something வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ அந்த சேனல் வந்து அது மாதிரி வந்து ஆரம்பித்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய இன்கம் எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது சொசைட்டி பிளேட் அப்படின்ற ஒரு இணையதளம் ஒன்று இருக்கு. அந்த சொசைட்டி பிளேட்ன்ற இணையதளத்தை வந்து நீங்கள் சொசைட்டி பிளேட்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணினாவே உங்களுக்கு வரும். ஸோ அந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச் பாக்ஸ் கிடைக்கும். இந்த சர்ச் பாக்ஸில் அந்த ஜஸ்ட் ஃபார் லாஃப்னு சொல்லிட்டு இங்கே நேம் இருக்கு பாருங்க. அதாவது ஜஸ்ட் ஃபார் லாஃப்னு சொல்லிட்டு இங்கே நேம் இருக்கு, அவங்களுடைய சேனல் நேம் இருக்கும், சரிங்களா? அந்த சேனல் நேமை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணீங்கன்னா என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய இன்கம் வந்து ப்ரூஃப் வந்து காமிக்கும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து எவ்வளோ வீடியோஸ் மூணாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ்க்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு டாலர்லேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் டாலர் பர் மந்த்துக்கு வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் டாலர் மினிமம்லேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர் வரைக்கும் வந்து அவங்க வந்து எவ்ரி மந்த்தும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இன்கம் ரேஷியோ அந்த மாதிரி இருக்கு. ஆனுவல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் டாலர்லேருந்து இருபது லட்சம் டாலரை வந்து அவங்க சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து அவங்களுடைய ரியல் இன்கம். இது வந்து ஃபேக்கு கிடையாது, இது வந்து உண்மையான இன்கம், சரிங்களா? ஸோ உங்களை அதாவது இப்போ வந்து இன்னொரு ஃபேவரட்டான சேனல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விஜய் டிவி. விஜய் டிவியுடைய சேனல்ஸ் இப்போ பிக் பாஸை வச்சு கலக்கிட்டு இருக்காங்க இணையதளத்தில். அது ஒரு என்டர்டைன்மெண்ட்னாலையும் எல்லாருமே நிறைய பேர் அடிமை ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த பிக் பாஸ் ஷோக்கு. ஸோ அது வந்து ஒரு மயக்கி வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இப்போ பண்ணி இதாகிட்டு இருக்கு. இப்போ அந்த விஜய் டிவியினுடைய ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலம் அடைந்துட்டு வருது, சரிங்களா? எல்லா மக்கள்ஸை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற சேனலாக இது வந்து நம்பர் ஒன் சேனலாக வந்து மாறிட்டு வருது. ஸோ இவங்களுடைய இன்கம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இவங்க வந்து எப்படி இப்போ நம்ம வந்து இவ்வளோ சேனல் பார்க்குறோம் அப்படின்னா இவங்களுடைய இன்கம் எப்படின்னா அதே தான், சொசைட்டி பிளேட்லேயே போங்க. சொசைட்டி பிளேட்லேயே போயிட்டு அவங்களுடைய சேனல் நேம் ஸ்டார் விஜய்னு இருக்கும். அந்த சேனலுடைய நேமை மட்டும் இங்கே டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்க, அவங்க வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் வந்து டுவெண்ட்டி செவன் தான் இருக்குது. ஜஸ்ட் ஃபார் லாக்கு ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்புறம் வந்து இவங்களுடைய இன்கம் அப்படின்னா எவ்ரி மந்த் வந்து இருபத்தி நாலாயிரம் டாலர்ல இருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் டாலர் எவ்ரி மந்த் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட டூ க்ரோஸ் கிட்ட வரும், சரிங்களா? எவ்ரி மந்த்துக்கே ரெண்டு கோடி ரூபாய் இணையதளம் மூலமா சாதாரணமா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பர் மந்த்துக்கு அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஒரு வருஷத்துக்கு சாரி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் டாலர்ல இருந்து நாலு லட்சத்தி ஏழாயிரம் எழுபதாயிரம் டாலர். இது வந்து டாலர்ல சொல்றேங்க எல்லாமே, இது வந்து ருபீஸ் கிடையாது, இந்தியன் ருபீஸ் கிடையாது, டாலரு. இருபது இருபத்தி நாலாயிரம் டாலர்ல இருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூறாயிரம் டாலர் இது, சரிங்களா? அப்போ எவ்ரி மந்த் அப்படின்னா பர் மந்த்துக்கே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் இந்திய ரூபாயில வந்து பர் மந்த்துக்கே கணக்காகும். ஸோ இதில் வந்து கணக்கு போட்டுக்கோங்க, மூணு லட்சத்துக்கிட்டே இருக்குது. இது மூணு லட்சத்துக்குள்ள இருந்து மேக்ஸிமம் நாற்பத்தி ஏழு லட்சம் டாலர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஏர்ன் பண்ணுறாங்க. நாற்பத்தி ஏழு லட்சம் டாலர்னா இந்தியன் ருபியில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் கரண்ட் ரேட்டு. அதை வந்து கால்குலேட் பண்ணி பாருங்க, பல கோடிகளை தாண்டும், சரிங்களா? இதுதான் வந்து உண்மையான விஷயம் இது. ஸோ மற்றவங்களுடைய இன்கம் எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா இப்படி தான் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையான யாருடைய சேனலுடைய இன்கம் உங்களுக்கு தெரியணுன்றீங்களோ அவங்க போயிட்டு இந்த சொசைட்டி பிளேட் அப்படின்ற வெப்சைட் மூலயமா இந்த சொசைட்டி பிளேட் சொசைட்டி பிளேடுன்ற மூலயமா போயிட்டு நீங்கள் வந்து அவங்களுடைய சேனல் நேம் மட்டும் டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி எல்லாமே வரும். அவங்களுடைய இன்கம்லாம் நீங்கள் எடுக்க முடியாது, ஓகேங்களா? நீங்கள் ஜஸ்ட்டு இப்போ வியூ தான் பண்ண முடியும். ஸோ பார்த்துருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த அருமையான தகவலை நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனல் பிடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe இந்த சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.